Good morning to all. இந்த வீடியோவில் நம்ம FINZOPAYல ஃப்ரான்சைஸ் இன்கம் எப்படி விட்ரா பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரான்சைஸ் எடுக்கலன்னு எடுத்துக்கோங்க மக்களே. இது வந்து 200 பேத்துக்கு மட்டும் தான் இந்த வாய்ப்பு தராங்க. 200 யூனிட்னு சொல்லுவாங்க கம்பெனி, ஓகேவா? ஒரே நபர் எத்தனை யூனிட் வேணால் எடுத்துக்கலாம். அந்த 200 யூனிட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அது காலியாச்சுன்னா யாருக்கும் ஃப்ரான்சைஸ் கிடையாது. ஏன்னா ஃப்ரான்சைஸில் வரவங்க கோடிகளை கூட சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு கம்பெனி கேரண்டி கொடுத்துருக்காங்க. அதாவது 2 மடங்கு நான் வந்து கம்பெனிக்குள்ள பிஸ்னஸே வரலனா கூட நான் 2 மடங்கு தந்துடுவேன். யாரெல்லாம் 1 யூனிட் எடுக்கிறீங்களோ, 1 லேக் 1 யூனிட் வந்து 1 லேக்குங்க. ஸோ மினிமம் 1 லேக் கட்டி நம்ம ஒரு யூனிட் எடுக்கும்போது கம்பெனி வந்து நமக்கு நான் டெய்லி நடக்கக்கூடிய பிஸ்னஸ்லேருந்து நமக்கு டெய்லி டெய்லி அந்த ஃப்ரான்சைஸ் இன்கமை பிரித்து கொடுத்துட்றாங்க, ஓகேவா? எப்படி தராங்க இந்த கம்பெனி? ஸோ டெய்லி பிஸ்னஸ் நடக்குது. டெய்லி 590 ரூபா ஐடி, 1180 ரூபா ஐடி, 11,800 ரூபா ஐடிலாம் வருது பார்த்தீங்களா? ஸோ ஜிஎஸ்டி கழிச்சிட்டு நம்ம 500 ரூபா பிளானு, 1000 ரூபா பிளானு, 10,000 ரூபா பிளானு. ஸோ இதுதான் பிஸ்னஸ். ஸோ டெய்லி வந்து ஐடிக்கள் வருது, பிஸ்னஸ் வந்து கம்பெனியில் நடக்குது. ஸோ எவ்வளோ பிஸ்னஸ் நடக்குதோ ஒரு நாளுக்கு, ஓகேவா? ஒரு நாளைக்கு எவ்வளோ நடக்குதோ அதில் வந்து 5% எடுத்துப்பாங்க. அந்த 5% எத்தனை பேர் ஃப்ரான்ஸ் எடுத்துருக்காங்க கரண்ட்டில் அப்படின்னு பார்த்து பிரித்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? இப்போதைக்கு ஆவரேஜாக டெய்லி நமக்கு ஒரு 300 ரூபாலேருந்து 400 ரூபாக்குள்ளே வந்துட்டுருக்கு. ஸோ கம்பெனிக்குள்ள அதிகமாக பிஸ்னஸ் நடக்கும்போது அதிகமாக வரும். ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் மிகப்பெரிய ஹிட் அடிக்கக்கூடிய கான்செப்ட்டுங்க. ஸோ இங்கே பாருங்க, நம்மளோட இன்கம் காட்டுறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 36,000 ரூபா பக்கமாக விட்ராவே எடுத்தாச்சு, ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, இன்கம் வாலெட் நான் கிளிக் பண்ணுறேன். இதில் எல்லாமே நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட் எல்லாமே காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ லெவல் இன்கம் பாருங்க, அதிகமாக வந்திருக்கு, ஓகேவா? ஸோ ராயல்ட்டி போனஸ்லாம் தராங்க. இப்போ இங்கே உங்கள் ஃப்ரான்சைஸ் போனஸ் பாருங்க, லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த ஃப்ரான்சைஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா இதை நான் கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ நாளைக்கு நமக்கு எவ்வளோ கிடைக்குது, ஓகேவா? இங்கே பாருங்க, 5% டெய்லி எவ்வளோ பிஸ்னஸ் நடக்குதுன்னு சொல்லி கணக்கு பண்ணி நமக்கு வந்து ஆவரேஜாக கணக்கு வந்துட்டு இருக்குது டெய்லி பிஸ்னஸ், ஓகேவா? ஸோ நம்ம பாருங்க, இன்றைக்கி வந்து 25ஆம் தேதி 390 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ நேற்று 385 ரூபா கிடச்சிது. ஸோ அதுக்கு முதல் நாள் 23ஆம் தேதி 407 ரூபா. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் வரதை பொறுத்து நமக்கு மாறி மாறி வந்துட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அதிகமாக வருதுன்னா டெய்லி 10,000 ரூபா கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக பிஸ்னஸ் வரும்போது. ஆனால் இப்போ ஆவரேஜாக இந்த அமௌண்ட்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து கம்பெனிக்குள்ளே பிஸ்னஸே வரலனா கூட கம்பெனி வந்து 1 இயர் அக்ரிமெண்ட் தராங்க. அந்த அக்ரிமெண்ட்டில் 2 மடங்கு, அதாவது 1 லேக் போட்டவங்களுக்குலாம் 2 மடங்கு கேரண்டி கொடுத்துட்றாங்க, ஓகேவா? ஸோ மற்ற கம்பெனி மாதிரி போட்ட மணிக்கு மட்டும் கேரண்டி கொடுக்கல, இவங்க வந்து 2 மடங்கு கேரண்டி கொடுக்குறாங்க, சரிங்களா? அதனால் தைரியமாக எடுக்கலாம். மினிமம் 2 மடங்காவது ஒரு வருஷத்தில் நீங்கள் சம்பாதிப்பீங்க அந்த கம்பெனியில். அதிகபட்சமாக பிஸ்னஸ் நடந்துச்சு, எல்லாம் சேர்ந்து மக்கள் புரிஞ்சுட்டு பிஸ்னஸ் கொண்டு வராங்க அப்படின்னா கோடிகளை சம்பாதிப்பீங்க. அதை பற்றி நான் விளக்கமாக சார்ட் போட்டிருக்கேன் மக்களே, ஓகேவா? இதெல்லாம் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவை. ஸோ கம்பெனி எல்லாத்துக்குமே தரல, 200 பேத்துக்கு மட்டும் தான். ஸோ நம்ம டீமில் ஒரு 5-6 நம்பர் பயன்படுத்திருக்கீங்க. எல்லா டீம்லையும் பயன்படுத்துங்க. அந்த ஃப்ரான்சைஸ் வாய்ப்பு ஃபுல் பண்ணிடணும், ஓகேவா? எல்லாமே தக்க வச்சுக்கணும் அந்த வாய்ப்புகளை. ஏன்னா அவங்க மட்டும் தான் கோடீஸ்வரன் ஆக முடியும். ஏன்னா டீம் எடுக்க முடியலன்னு சொல்கிறீங்க சில பேர், அவங்களாம் வந்து தாராளமாக எடுங்க ஃப்ரான்சைஸ். ஒன்று மட்டும் இல்லை, ஒரு யூனிட் மட்டும் இல்லை, 2-3 யூனிட் கூட எடுங்க. 5 லட்சம் 10 லட்சம் கூட போடுங்க தைரியமாக இந்த கம்பெனியில். இதெல்லாம் லாஸே ஏற்படாது உங்களுக்கு, சரிங்களா? பாதுகாப்பாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க, டபுளாக கொடுத்துருவாங்க. ஸோ குறைஞ்சபட்சம், ஸோ ஏழை எளிய மனிதன், சாமானிய மனிதன்லாம் குறைஞ்சபட்சம் போட்டால் போடுங்க, ஓகேவா? உங்கள் இஷ்டம் தான். இந்த கம்பெனி உங்களுக்கு பாதுகாப்பாக கேரண்டி அக்ரிமெண்ட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. 2 மடங்கு உத்தரவாதம் தராங்க. அதிகமாக நீங்கள் இதில் சம்பாதிக்க முடியும், அதிகமாக ஐடி வந்து வரும்போது, சரிங்களா? இதுதான் இந்த கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி. கோடிகளில் கூட கிடைக்கும், 1 லட்சம் போடுறவங்க கோடிகளில் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க.
அந்த வாய்ப்பை நீங்கள் தக்க வச்சு பிடிச்சிக்கோங்க. சரியா? 200 பேத்துக்கு மட்டும் தான் இந்த வாய்ப்பு. இப்போ வந்து 50 பேர் ஃபில் ஆகிட்டாங்க, இன்னொரு 150 பேத்துக்கு மட்டும் தான் இந்த வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நம்ம அதிகமாக சொல்லலை, இப்போ தான் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா நல்ல கம்பெனியான்னு சொல்லி விசாரித்து பார்த்துட்டு நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? நல்ல கம்பெனி அக்மார்க் எல்லா கம்பெனியோட FINZOPay பெட்டரான கம்பெனி, எல்லா மக்களும் இதை சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ எப்படி நம்ம ஃப்ரான்சிஸ் வந்து விட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஸோ இப்போ நான் பேக் வந்துடுறேன். இங்கே கீழே பாட்டத்தில் பாருங்கள், விட்ரா ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் கேஒசி பண்ணியிருந்தீங்கன்னா விட்ரா ஆப்ஷன் டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். நான் எல்லாமே பண்ணி வச்சிட்டேன். பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போது இங்கே பாருங்கள், நமக்கு 1578 ரூபா ஃப்ரான்சிஸ் வாலெட்டில் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ரெண்டு விட்ரால், ஃப்ரான்சிஸ் தனியாக விட்ரா பண்ணிக்கலாம். இன்கம் வாலெட்டில் நம்ம டீம் எடுக்கும்போது எல்லா இன்கம் இதில் வரும். ரீசார்ஜ் பண்ணால் கேஷ்பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து இதில் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃப்ரான்சிஸ் வாலெட்டுன்றது நம்ம கம்பெனிக்குள்ளே பிஸ்னஸ் ஆகிறத பொறுத்து நமக்கு வந்து ஆட் ஆகிட்டே வந்துருக்கும். இப்போ 1578 ரூபா இருக்குங்க. ஸோ இந்த வாலெட்டை செலக்ட் பண்ணுற பாருங்க, நமக்கே கேட்கும். ஸோ இன்கம் வாலெட்டா ஃப்ரான்சிஸ் வாலெட்டான்னு கேட்கும். 500 ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் விட்ரா பண்ண முடியும். இப்போ 1500 ரூபா இருக்கு இல்லையா, அப்படியே போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரான்சிஸ் வாலெட்டில் இது மட்டும் தான் 500 ரூபாய்க்கு மேலே இருக்குது. இதில் இந்த வாலெட்டில் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் 500 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா உடனடியாக ஒரே நாளில் ரெண்டு விட்ரா கூட அனுப்பிவிடுவாங்க. எத்தனை விட்ரா வேணால் பண்ணிக்கலாம் அந்த கம்பெனியில். சரிங்களா? 500 ரூபாய்க்கு மேலே இருந்தால் விட்ரா பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அமௌண்ட் பாருங்கள், நான் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு 1578 ரூபா நான் போடுறேன். போட்டு இங்கே பாருங்க, எம்பின் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எம்பின் கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அந்த எம்பினை போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். ஸோ நான் எம்பின் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டேன். இங்கே பாருங்க, விட்ரா ரிக்வஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சு. நான் க்ளோஸ் கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே பாருங்க, அமௌண்ட் வந்து இந்த இடத்துல மைனஸ் ஆயிடுச்சா? நம்ம வந்து விட்ரா ரெக்வஸ்ட்டில் போய் காட்டுற பாருங்க. ஸோ நான் வந்து ஹோம் பேஜ் உள்ளே வந்துட்டேன். இங்கே மேலே இந்த இடத்த கிளிக் பண்ணுற பாருங்க, இங்கே ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அந்த கட்டத்தை கிளிக் பண்ணால் வந்து ஓப்பன் ஆகும். கீழே விட்ராவல்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா? இந்த விட்ராவலை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து வியூ விட்ராவல்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே வியூ விட்ராவல் கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே நான் பண்ண விட்ராவலெல்லாம் இங்கே காமிச்சிருக்கோம். 22 விட்ராவல் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் 520 ரூபா பண்ணேன். அடுத்தது 918 ரூபா, அடுத்து 3003 ரூபா, அது மாதிரி படிப்படியாக பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ 7% மட்டும் தான் இந்த கம்பெனியில் சர்வீஸ் சார்ஜாக பிடிப்பாங்க. ஓகேவா? அதாவது 5% வந்து கம்பெனி அட்மின் சார்ஜு. இது பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் வந்து 2% பிடிப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அந்த டிடிஎஸும் கிளைம் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். 5% மட்டும் தான் அட்மின் சார்ஜாக சர்வீஸ் சார்ஜாக பிடிக்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்க, நம்ம லாஸ்ட்டாக கொடுத்த ரெக்வஸ்ட்டு 1578 ரூபா. ஓகே, ஃப்ரான்சிஸ் வாலெட்லேருந்து நம்ம விட்ரா கொடுத்துருந்தோம். அந்த இது நேமும் வந்துடும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நமக்கு அந்த இது வந்துடும் பார்த்தீங்களா? ஸோ இந்த இது பெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பெய்டுன்னு சொல்லி மாற்றிடுவாங்க. ஸோ 24 ஹவர்ஸில் அமௌண்ட் வந்து நமக்கு வந்துடும். மேக்ஸிமம் 24 ஹவர்ஸுங்க. மினிமம் 1 ஹவருக்குள்ளே கம்பெனி பேமெண்ட் போட்டுருவாங்க. 10 நிமிஷத்துக்குள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கம்பெனி ஆன்லைன்லேயே இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு 10 நிமிஷத்தில் வந்துடும். சப்போஸ் ஏதோ வேலையாக இருக்காங்க அப்படின்னா ஒரு மேக்ஸிமம் 1 ஹவர்லேருந்து 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு போட்டு விட்ருவாங்க. ஏன்னா கம்பெனி கோவா ட்ரிப் இதெல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, அங்கே ரூம் புக்கிங்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வேலைகள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து சம்டைம் வந்து 24 மேக்ஸிமம் 24 மணி நேரத்துக்குள்ளே வந்துடுங்க. மினிமம் 10 நிமிஷத்துலேயே வந்துடும். சரிங்களா? பார்த்துக்கோங்க, நம்ம எல்லாமே ப்ரூஃபாக எவிடன்ஸோட காட்டிகிட்டு இருக்கோம். ஃப்ரான்சிஸ் எடுங்க எல்லா மக்களும். ஓகேவா? அந்த வாய்ப்புகளை ஒரு 200 பேருக்கு மட்டும் பயன்படுத்திக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம மட்டும் பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் பத்தாது இல்லையா, மற்றவங்களும் பயன்படுத்திக்கணும் இல்லையா? ஸோ நம்ம சம்பாதிச்சா போதுமாங்க, மற்றவங்களும் சம்பாதிக்கணும் இல்லையா? இந்த கம்பெனி கொடுத்த வாய்ப்பை ஒவ்வொரு நபர்களும் பயன்படுத்தி முன்னுக்கு வாங்க மக்களே. பாதுகாப்பான கம்பெனி இது, அனைவருமே சம்பாதிக்கலாம், ஈஸியாக சம்பாதிக்கலாம். சரிங்களா?
எந்த மக்களுக்கும் இதில் பாதிப்பு என்பதே கிடையாது. இங்கே பாருங்கள், ரீசார்ஜ்லாம் இந்த சர்வீஸ் எல்லாமே பயன்படுத்திக்கலாம். ஸோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் 5% கேஷ்பேக்கு, டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் 5% கேஷ்பேக்கு, எலக்ட்ரிசிட்டி பில் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோ நான் இதை போடுறேன் பாருங்கள். ஓகேவா? ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், கேஸ் பில் கிடைக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாமே பண்ணிக்க முடியும், கேஷ்பேக் கிடைக்கும். எல்லா மக்களுக்கும் இங்கே வரவங்க எல்லாமே 5 மடங்கு கேரண்டியாக சம்பாதிப்பீங்க. நல்லா டீம் கொடுத்தீங்கன்னா கோடிகளை சம்பாதிப்பீங்க. அதுக்குண்டான ஐடியாஸும் நான் கொடுத்துட்ருக்கேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் சம்பாதிப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி மக்களே. அந்த அப்சர்வேஷன் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? எல்லாமே சம்பாதிக்கணும். நாட்டில் ஒவ்வொரு மனிதனும் வளர்ச்சி அடைஞ்சிங்க அப்படின்னா நம்ம இந்திய நாடே வளர்ச்சி நாடாகும். அதுக்கு நாம் பாதுகாப்பான கம்பெனி எடுத்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ் எடுக்க முடியும். சரிங்களா? எல்லாமே வந்து ஃப்ரான்சைஸில் வாங்க, 11,800 பிளானில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு பாதிப்பே கிடையாது. 100% கேரண்டி கம்பெனி கொடுத்துட்றாங்க. பாதுகாப்பான துறை கிடைச்சாச்சு. இதில் பயந்துட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை முன்னேறவே ஏறாது. ஓகேவா? பயப்படாமல் முதல்ல நீங்கள் இறங்குங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம போக முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பண்ணணும், அதுக்கப்புறம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணணும். எந்த மக்களுமே பாதிப்பு இல்லைனா தைரியமாக சொல்ல ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? அதுதான் வந்து தொழில். ஸோ புரிஞ்சுட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா வெற்றி நிச்சயம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சா லைக் போட்டுக்கோங்க. நம்ம இதுக்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.